எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். மருத்துவர் ஐயா அவர்கள் செஞ்ச சம்பவத்தால ஒட்டுமொத்த வன்னியர்களுடைய மானமும் கப்பல் ஏறிட்டு இருக்கு. அந்த சம்பவத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். பல செய்தி ஊடகங்கள்ல காலையில இருந்து இந்த சம்பவத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த சம்பவத்துக்கு கீழே பல கமெண்ட் செக்ஷன்ல வன்னியர் சமூகத்தை, மருத்துவர் ஐயா அவர்களை, இன்னும் பாமகவை பேசாத பேச்சே கிடையாது. அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இலக்காரமான பேச்சுக்களை பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தால ஒட்டுமொத்த சமூகத்துடைய மானமே வந்து கப்பல் ஏறிட்டு இருக்கு. எப்படி ஒரு காலத்துல மருத்துவர் ஐயா அவர்களுடைய மானம் இந்த சமூகத்துடைய மானமாக கருதப்படுகிறதோ, அதே போலதான் இன்னைக்கு அவருடைய இந்த செயல்பாடு ஒட்டுமொத்த சமூகத்துடைய மானத்தையுமே வந்து கப்பலேத்துற செயல்பாடா மாறி இருக்கு. பல வன்னியர்கள் வந்து இந்த விஷயத்தை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என்னால பேசாம இருக்க முடியல, முடியவும் முடியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த சமூகத்துக்குள்ள யார் தப்பு பண்ணாலுமே தப்பு தப்பு தான். அந்த தப்பை ஒரு காலத்திலயுமே நம்மளால மறைக்க முடியாது. அந்த தப்பால இந்த சமூகத்துக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நான் இந்த காணொலிக்குள்ள பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். மருத்துவர் ஐயா அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை பத்திலாம் நம்ம பேசணுமா? அவர் வந்து எவ்வளவு விஷயத்தை அந்த சமூகத்துக்கு செஞ்சிருக்கிறாரு, அதனால இதை கடந்து போலாமே அப்படின்னு வந்து பலர் வந்து சொல்றாங்க. நாமும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி யோசிக்கும் பொழுது நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடந்து போகலாம். ஆனா தப்புக்கெல்லாம் நம்ம கூட இருந்து துணை போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் கழித்து கடந்த ஆஹ் இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தை பண்ணியிருக்கிறாரு. குறிப்பிட்ட அந்த பெண்மணியோட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து மாலை போட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து நடந்ததாக செய்திகள் வந்து உருவாகுது. ம் இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம்? குறிப்பா அந்த பெண்மணி வந்து வன்னியர் சமூகத்தை சார்ந்தவரும் கிடையாது. இதனால இந்த சமூகத்துக்குள்ள என்னப்பா பிரச்சனை ஏற்பட்டுரும் அப்படின்னு வந்து பலர் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இந்த சம்பவத்தை பார்த்து அடுத்த தலைமுறையா இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எந்த தப்புமே பண்ண மாட்டானா? அஹ் இன்னைக்கு குடிக்காதீங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு இதே மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு மேடைகள்லையும் பல விஷயங்களை சொல்லியிருந்தா கூட இந்த சமூகம் வந்து குடிச்சிட்டு இருக்கு. அஹ் குடிக்காதீங்கன்னு சொல்ற விஷயத்தையே இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு குடிக்குது அப்படின்னா, இப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை நாம உன்னதமா நினைச்ச ஒரு தலைவர், நாம வந்து பார்த்தீங்கன்னா உன்னதமா போற்ற ஒரு தலைவர் செய்யறாரு அப்படின்னா, அதை நாம செஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா என்ன தப்பு? ஒருவேளை அந்த தப்பை செஞ்சுட்டு நாளைக்கு அப்படியாப்பட்ட ஒரு தப்பை வந்து பார்த்தீங்கன்னா செய்யற ஒருத்தரை நம்ம போய் கேள்வி கேட்க முடியுமா? அஹ் இந்த சமூகத்துல இருக்கிற ஒரு பையன்கிட்டயோ இல்ல நாளை நம்ம வீட்டு பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கட்டி கொடுத்துருக்கோம் நம்ம சமூகத்துல இருக்கிற ஒருத்தருக்கு, அவர் இப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்றாரு, அவர்கிட்ட போய் நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா அவர் சொல்ல மாட்டாரா? ஆஹ் ஏன் ஓட்டு போடுற நாம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தலைவரே வந்து இவ்வளவு பெரிய ஆஹ் விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாரு, நான் பண்ணா என்ன தப்பு? உன் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா கம்முன்னு இருக்க சொல்லு. ஆஹ் நீ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐயா வந்து தப்பு பண்ணும்போது நீ என்ன கேள்வி கேட்டியா? உங்க ஐயாவுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்பானா மாட்டானா? கேட்பானா மாட்டானா? அப்ப நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இதை தப்பு அப்படின்னு அட்ரஸ் பண்ணணுமா, அட்ரஸ் பண்ணக்கூடாதா? அட்ரஸ் பண்ணியே தீரணும்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஈசனே முன்னாடி வந்து நின்று தப்பு பண்ணாலும் குற்றம் குற்றமேன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தர்மம். புரியுதுங்களா? இங்க தலைவர்கள் அப்படின்றதுனால வந்து அவங்க செய்யற தப்புகள் எல்லாம் காத்துல வந்து பார்த்தீங்கன்னா போயிடாது. புரியுதுங்களா? காத்துல போறதை தாண்டி அந்த தப்புகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகமும் எந்த காலத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா உடந்தையா இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? ஐயாவால வந்து பார்த்தீங்கன்னா பலனடையிறவங்க வேணா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக உடந்தையா இருக்கலாமே ஒழிய ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக உடந்தையா இருக்கும் அப்படின்னு எந்த காலத்திலையும் நம்பாதீங்க. அப்படியாப்பட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கையில அந்த சமூகத்துக்கிட்ட இருந்து எதிர்பார்க்காதீங்க. நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது. எவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணி வச்சிருக்கீங்க. ஆஹ் சாதாரணமா வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து ஏற்றுக்கொள்ளும்? ஆஹ் இதையெல்லாம் தாண்டி நேத்து இருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சமூக வலைதளத்துல ஃபேஸ்புக்ல ஒரு பிரச்சனை. இந்த சம்பவம் நமக்கு நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நாம இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவித்தோம். அதுல வந்து பல வன்னியர்கள் வந்து பாமக சார்ந்தவர்கள், ஐயா சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இயங்குறவங்க எல்லாரும் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தம்பி, ஆஹ் என் பாட்டன் பூட்டன் எங்க அப்பா வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சம்பவத்தெல்லாம் பண்ணியிருக்கிறான், பப்பாட்டி வச்சுக்கிறதெல்லாம் பெரிய பிரச்சனையே கிடையாது அப்படின்னு வந்து எழுதுறதையும் சொல்றதையும் பார்க்கப்படும் பொழுது எனக்கு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அச்சமா இருக்கு. என்னையா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாதாரணமா சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். பாட்டனும் பூட்டனும் அப்பனும் இப்படியாப்பட்ட வேலை செஞ்சதுனால நம்ம குடும்பம் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் வந்து நின்று இருக்கு அப்படின்ற சம்பவத்தையும் சேர்த்து சொல்லணும்ல. என் பாட்டம் பண்ணா பூட்டம் பண்ணா எங்க அப்பன் பண்ணா அதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்ல தெரிந்த வாய்க்கு இதெல்லாம் பண்ணதுனால நான் இன்னைக்கு நடுத்தெருவில் நிக்கிறேன், என் சொத்தை போறேன், என் பாட்டம் விட்டான், எங்க அப்பன் விட்டான், என் முப்பாட்டம் விட்டான் அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அதையும் சேர்த்து சொன்னா தானே அடுத்த தலைமுறைக்கு தெரியும், ஐயோ இந்த தப்பு பண்ணோம் அப்படின்னா நாளைக்கு நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே நிலைமை தான் அப்படின்னு புரியணுமா புரியக்கூடாதா? ஆஹ் பாட்டம் பண்ணா எங்க அப்பன் பண்ணா என் பூட்டம் பண்ணா அதனால தப்பு கிடையாது. என்ன சரி, நம்ம வீட்டு புள்ள ஏதோ ஒரு புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா கட்டி கொடுக்குறோம். கட்டி கொடுத்துட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்றாங்க, ஐயா நாங்க கட்டிக்கிட்டு போறோம், ஆனா நாங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பொம்பளை விஷயத்துல இப்படிதான் இருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டு புள்ளைய கட்டி கொடுத்துருவோமா? ஆ கட்டி கொடுத்துட்டு இல்ல அவங்கள கை குலுக்கிட்டு அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க, ஆ பப்பாட்டிலாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிடுவோமா? சொல்லிடுவோமா? நம்ம வீட்டு புள்ள அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கொதிக்கும்ல ரத்தம், ஆ வெட்டிட மாட்டோம், ஆ எப்படா வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நீ சொல்லு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க மாட்டோம். கேட்போமா மாட்டோமா? கேட்போம்ல. ம் அதே விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த சமூகத்துடைய தலைவர் தப்பு பண்ணாரு அப்படின்னா தப்புன்னு சொல்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வாய் கூசுது அப்படின்னா நாமெல்லாம் என்ன வன்னியர்கள்? ஆ நாமெல்லாம் என்ன வன்னியர்கள் சொல்லுங்க?
நம் இன்னும் வெளிப்படையா கேட்கிறேன், தலைவர்கள்னா ரெண்டு கொம்பு முளைச்சிருதா? தப்பு பண்ணா வந்து பண்ண கடந்து போகணும் அந்த சமூகம். வன்னியர் சமூகம் ஓட்டு போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் தலைவர்கள், புரியுதா இல்லையா? வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் தலைவர்களா இருக்கணும்னு நினைச்சதுனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எல்லாம் தலைவர்கள், புரியுதா? இந்த சமூகத்துக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்னவங்க தான். நான் உட்பட, நீங்க உட்பட, இந்த சமூகத்துல இருக்கிற தலைவர்கள் உட்பட எல்லாருமே சின்னவங்க தான், புரியுதுங்களா? இந்த சமூகத்துக்கு கட்டுப்பட்டே தீரணும், இந்த சமூகத்துடைய செயல்பாடுகளுக்கு கட்டுப்பட்டே தீரணும், இந்த சமூகத்துடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியே தீரணும், புரியுதா இல்லையா? இஷ்டத்துக்கு தப்பு பண்ணிட்டு நான் தப்பு பண்ணுவேன், அதை தான் இந்த சமூகம் கேட்கணும் அப்படின்ற இங்க வந்து அதிகாரம் பண்ணவே கூடாது. அதை எந்த காலத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகம் ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளாது, புரியுதுங்களா? எவ்வளவு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல முட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. போற வர சமூகம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மள கேவலப்படுத்துறான், அசிங்கப்படுத்துறான். போய் செய்தி சேனல்களுடைய அந்த கமெண்ட் செக்ஷன்ல படிச்சு பார்த்தா எவ்வளவு கீழ்த்தரமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை சித்தரிக்க முடியுமோ, பேச முடியுமோ அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேசுறான். நாடக காதலுக்கு வந்து பொங்கனானுங்க, அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நாடக காதல் நடந்திருக்கு அப்படின்னு வார்த்தை. சாதாரண பாமர வன்னிய மானமுள்ள வன்னியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வேதனையை கொடுக்குது அந்த வார்த்தை. எப்படி உடம்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துக்கிட்டு சாகர வழியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது அந்த வார்த்தை. எப்படியா அதெல்லாம் கடந்து போறீங்க? எப்படியா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க? தலைவர்கள் தப்பு பண்ணா தப்பு அப்படின்னு சொல்ல துணியாத இந்த சமூகம் எந்த ஒரு நல்லதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் கண்டுருவோம். அப்ப நாம எந்த விஷயம் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் கேட்காது அப்படின்ற ஒரு துணிச்சல் வந்து வந்துருச்சு அப்படின்னா எதை வேணாலையும் பண்ணுவாங்களே. நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். இத்தனை ஆண்டு காலமா வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளத்துல உட்காந்து யூடியூப்ல உட்காந்துட்டு இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு சொல்றேன், அரசியலை பேசுறேன், இந்த சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை பேசுறேன், ஏதோ ஒரு விஷயத்த பேசுறேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்குறீங்க, கேட்கறீங்க. நான் ஒரு பக்கம் குடிய குடிய வச்சுக்கிட்டு, அதாவது குடிக்கிற அந்த பாட்டில வச்சுக்கிட்டு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணோட வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு விவகாரத்தை வச்சுக்கிட்டு நான் உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஆ எல்லாம் பண்ணுங்க, ஆ ஏன்டா அதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா செருப்பு கழட்டி அடிக்க மாட்டீங்க என்ன? ஏன்டா நீ எல்லாம் ஒரு ஆளு, ஆ உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடி கேட்குது, இதை கேட்குது, இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு சாதி அக்கறை கேட்குதா அப்படின்னு கேட்பீங்களா மாட்டீங்களா? ஆ கேட்பீங்க தானே. எளியவனுக்கு ஒரு நியாயம், வலியவனுக்கு ஒரு நியாயமா? எளியவனுக்கும் ஒரே நியாயமா இருக்கணும், வலியவனுக்கும் ஒரே நியாயமா இருக்கணும். தலைவரா இருந்தாலும் தொண்டனா இருந்தாலும் யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்ற தெம்பும் திராணியும் வன்னியர் சமூகத்துக்கு இருக்கணும். மருத்துவர் ஐயா அவர்கள் செஞ்சிருக்கிறது சாதாரண தப்பே கிடையாது. இதை கடந்து போகவும் முடியாது, புரியுதுங்களா? இன்னைக்கு பொது வெளிக்கு வந்திருக்கு இந்த தப்பை தப்புன்னு சொல்லாத வன்னியன் வந்து நம்ம எல்லாம் வாழ்ந்தோம் அப்படின்னா நாமெல்லாம் வாழ்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா லாய்க்கு கிடையாது. ஆஹ் என் பாட்டம் பண்ணா பூட்டம் பண்ணா எங்க அப்பா பண்ணா அப்படின்னா நாம பண்ணுவோமா? இல்ல நம்ம வீட்டு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்லுவோமா? இல்ல நம்ம வீட்டு பிள்ளைய கட்டி கொடுக்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோடைய புருஷனை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய சொல்லுவோமா? செய்ய சொல்லுவோமா? செஞ்சா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துப்போமா?
மாட்டேன்ல. ஆ? கோபம் வரும்ல, உச்சி தலைக்கு வரும்ல, அதை எல்லா விஷயத்திலையும் காட்டணும். புரியுதுங்களா? நான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய விஷயத்த என் குடும்பமா நினைக்கிறேன் அப்படின்னா, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரியவங்க தப்பு பண்ணா தப்புன்னு வந்து சொல்ற இடத்துல சின்னவங்களாவது இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு வச்சுங்க, குடும்பம் அழிஞ்சு போயிடும். எப்படி குடும்பம் அழிஞ்சு போயிடும், நடுத்தெருவுக்கு வந்து வந்து நின்றுடும். புரியுதுங்களா? அதை முதல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் பார்த்துக்குங்க. மனசுக்குள்ள அவ்வளோ பெரிய கோவம் இருக்கு. அந்த கோவத்தெல்லாம் கடந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பதிவு பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமா பதிவு பண்ணியிருக்கிறேன். அதையும் தாண்டி இஷ்டத்துக்கு ஏதாவது வந்து இந்த விஷயத்தம் சரிதான் இதுதான் அப்படின்னு ஏதாவது வந்து உருட்டுனீங்க அப்படின்னா அப்புறம் இன்னொரு ஒரு காணொலியை பதிவு பண்ண வேண்டிய சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போயிடுவேன். புரியுதுங்களா? எதுக்காகவும் எந்த நிலையிலும் வன்னியர் சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற தப்ப இந்த சமூகத்துடைய மத்தியில சொல்லாம என்னால வாழவும் முடியாது, இருக்கவும் முடியாது. அது என்னுடைய கடமை. அது எத்தனை பேர் எதிர்த்தாலும் சரி, தப்ப இந்த சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சு காட்டுவேன். அது என்னுடைய கடமையா நினைக்கிறேன். அந்த கடமை ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் இருக்கு, மானமுள்ள ஒவ்வொரு வன்னியர்களுக்கும் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். பணம் இருக்கிறவன் தப்பு பண்ணா தப்பா வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படாது. பணம் இல்லாதவன் தப்பு பண்ணா மட்டுமே அது தப்பா வந்து கருதப்படும் அப்படின்றது மிகப்பெரிய அநியாயத்துக்கான வேலை. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.